கணேஷ், அல்சர் ஒரு வருஷமாக இருக்குது, உணவு சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் எரிச்சல் இருக்காது, இப்போ தொடர்ந்து எரிச்சல் இருக்குது, என்ன சாப்பிட்டாலும் எரிச்சல் இருக்குது. இவர் சொல்கிற இதே கேள்வி மாதிரி நான் இன்றைக்கி ஒரு நபர் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு அசிடிட்டி, கேஸ்ட்ரைட்டிஸ், வயிறு எரிச்சல் இருந்திருக்குது. டாக்டர் பார்க்குறாரு, மருந்து கொடுக்குறாங்க. அவரும் ஒரு ஆயுர்வேத டாக்டர் தான் பார்க்குறாரு, அவர் மருந்து கொடுக்குறாரு. அந்த மருந்து அவர் கேட்குது, எரிச்சல் கம்மியாகுது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு தான் எரிச்சல் கம்மியாக தானே இருக்குன்னு சொல்லி நிறைய நான்வெஜ் சாப்பிட்றது, நார்மலாக எல்லோரும் சாப்பிட்றத விட நல்லாவே அவர் சாப்பிட்ருக்கிறார். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அவருக்கு எந்த ப்ராப்ளம் பண்ணலை. பட் ரீசெண்டாக என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மருந்துகளை அவர் கேட்கல, ரொம்ப அதீதமான எரிச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா, acute exacerbation of chronic ulcer இந்த கண்டிஷன் பேர். இப்போது கணேஷ், நீங்களும் இப்போ இந்த ஸ்டேட்டில் தான் ஆல்மோஸ்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இருந்து குணமாகாத அந்த புண்ணை அது வந்து இன்ஆக்டிவாக இருக்கும். இன்ஆக்டிவானா எரிச்சல் எதுவும் கொடுக்காம அது கம்முன்னு இருக்கும். அதை நீங்கள் போடுற உணவுகள் போய் அதை ட்ரிகர் பண்ணிச்சுன்னா அக்யூட்டாக எரிச்சல் வரும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்கு ஒரு ஒரு தற்காலிக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். ஒரு கேஸ்ட்ரான்ட்ராலஜிஸ்ட்டை போய் பாருங்கள், மருந்துகள் எடுத்துக்கோங்க. உணவு முறைகள் ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் இருக்க உணவு முறைகளை பின்பற்றவும்.